விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். பதினோராம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை வைகாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானை அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் ஆயுள்ய நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். பஞ்சமி திதி இரவு ஏழு மணி இருபத்தாறு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறமேல் சஷ்டி திதி வந்துடுது. சித்தயோகம் கூடிய நாளாகவும் இன்றைய ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. பூராட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக துர்க்கை அம்மன். இன்னைக்கு துர்கை அம்மனோட படத்தை போன்ல டிபியா வச்சுக்கிறதோ, துர்கையோட ஆலயங்கள்லயோ சன்னதியிலையோ பிரார்த்தனை பண்றது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்து. இப்படி சந்திரன் ஆயுள்ய நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? மேஷராசி நேர்களை பொறுத்த வரையிலும் இந்த வேலைக்கு அவங்க வரல, இவங்க வரல, இந்த எய்தாப்புல இருந்து வரல, பக்கத்துல இருந்து வரல, இந்த விசேஷத்துக்கு நாம் பத்திரிக்கை வச்சு கூப்பிட்டோமே, இவங்க வந்தாங்களா அவங்க வந்தாங்களா, யார் வந்தாங்க யார் வரல அப்படின்னு அட்டண்டன்ஸ் எடுக்க வேண்டிய தருணம். அட்டண்டன்ஸ்னோட தான் ஞாபகம் வருது. சார் ஸ்கூல்லாம் திறந்தாச்சான் சார், டேம் டேஸு அட்டண்டன்ஸு இதெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்கன்னா அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டர்லாம் போட்டாச்சான் அப்படின்னு இந்த வந்த டைம் என்ன, போன டைம் என்ன, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க அவங்க எந்த டயத்துக்கு வந்தாங்க எந்த டயத்துக்கு போனாங்க அப்படின்னு இந்த டயத்துக்கு வர்றது டயத்துக்கு போறதுங்கிற விஷயத்தை பத்தி பேச வேண்டிய தருணங்கள், இல்லை யாரையாவது ஒருத்தரை டைம் மேனேஜ்மெண்ட்டை பத்தி சொல்ல வேண்டிய தருணங்கள் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஊரை திருத்துறது நம்ம வேலை கிடையாது. முடிஞ்சா நம்ம திருத்திப்போம் ரிஷபராசி நேயர்களே. இந்த அட்வைஸு அட்வைஸு இந்த வழிகாட்டுறேன் வழிகாட்டுறேன், ஆமா நான் வந்து குருவான்னு சொல்றேன், இது வேண்டவே வேண்டாம். முடிஞ்சா நாம திருத்திப்போம். நம்மளை சுத்தி இருப்பவங்களுக்கு முடிஞ்சா நாலு நல்லதை பண்ணுவோம், இல்லையா கமுக்கமா இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிடுறது நல்லது. பிற்பகல்ல சின்ன சின்ன சோதனைகள் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டு தான் இருக்கும் சார். சின்ன சின்ன சோதனை பெரிய அளவுக்கு இருக்கும்ட்டீங்களே, அதாவது தூசு தான், உப்புன்னு ஊதிடலாம். ஆனா பாருங்க, அந்த தூசி நம்ம கண்ணுலையோ மூக்குலையோ காதுக்குள்ளேயோ போயிட்டுதுன்னா பெரிய உறுத்தல் தொந்தரவு அப்படிங்கிறது. அந்த மாதிரி இந்த சின்ன சின்ன ஆளெல்லாம் பெரிய உறுத்தல் தொந்தரவு அப்படிங்கிறத ரிஷபராசி நேயர்களுக்கு கொடுக்கறதுக்கான ஒரு நாள். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நான் அன்னைக்கே சொன்னேன்ல, இது இப்படித்தான் போகும், இந்த சொல்லால் அடித்த சுந்தரி சொல்லால் அடித்த சுந்தரா அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டு தான் இருக்கும். அப்போ தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்கு, சொல்வாக்குங்கிற ஸ்தானத்துல இன்னைக்கு சந்திர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, நாலு திசையிலிருந்து நல்ல செய்திகள் வருவதற்கான தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். ஆனா நம்ம அன்புக்குரிய உறவோ, நம்ம பாசத்திற்குரிய உறவோ, நம்ம யார் மீது அதிகமா விருப்பம் கொண்டிருக்கோமோ, யார்கிட்ட பேசணும்னு ரொம்ப ஆசைப்படுறோமோ, அவங்க ஒரு ரெண்டு வார்த்தை நம்மளை கொஞ்சம் கடிஞ்சு பேசிட்டா தாங்க முடியாத மனசு அப்படிங்கிறது வந்துடும். இந்த கையளவு மனசுல கடலளவு ஆசை அப்படிங்கிறத கொண்ட மிதுனராசி நேயர்களுக்கு வார்த்தைகளால் சில பேர் சுடுவாங்க. ஆனா நீங்க யாரையும் சுட மாட்டீங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு, திடீர் இனிப்பு பொருளினுடைய வருகை, திடீர் பேக்கரி ஐட்டம், திடீர் ஸ்வீட்ஸ், திடீர் இப்படி திடீர்னு ஒரு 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 பெரிய அளவுக்கு ஒரு இனிப்பு பொருளோ, ஒரு ஸ்நாக்ஸோ, ஒரு கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்புதலோ எதிர்பார்க்காத விதத்துல உங்களை திக்குமுக்கு ஆடுற அளவுக்கு, எந்த அளவுக்கு கிரகங்கள் கெடுக்கிறதுல கில்லாடியோ கொடுக்கறதுலயும் அந்த அளவுக்கு கில்லாடி. சில பேர்த்துக்கு பணத்தை நிறைய எதிர்பார்க்காம கொடுத்துருந்தா பாத்துங்களேன். அப்ப எதிர்பார்க்காத இடத்துல இருந்து எதிர்பார்க்காத நேரத்துல எதிர்பார்க்காத தருணத்துல பெரிய பொருளாதாரம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். சேலரி சேலரி கேலரியிலலாம் உட்கார மாட்டீங்க, சேலரி நிறைய வர வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கு. இந்த கேலரி சேலரிங்கிறதெல்லாம் திருப்தி தர வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஞாபக மறதி. ஆமா சார் பாருங்க, அந்த மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க, மறந்தே போயிட்டு. ஆஹா, அந்த பத்திரிக்கை அனுப்பிச்சாங்க, மறந்தே போயிட்டு. நல்ல வேலை கார்த்திக் சார் காலையிலே நீங்க ஞாபகப்படுத்திட்டீங்க, இருங்க வரேன், டேட்டை எடுத்து கன்ஃபார்ம் பண்ணிடுறேன் அப்படின்னு. ஆஹா முடிஞ்சு போச்சோ, ஆஹா இல்லை ரொம்ப கிட்டத்துல இருக்கே, எதுவும் பிளான் பண்ண முடியாதே. இந்த லாஸ்ட் மினிட்ல ப்ரிப்பரேஷன், லாஸ்ட் மினிட்ல பிளானிங், இந்த கடைசி நிமிஷத்துல வரலாமா வர வேண்டாமா, வந்தா போலாமா போனா வரலாமா, முடியாதே ரொம்ப நெருக்கமா இருக்குமே, டிக்கெட்ஸ் எல்லாம் கிடைக்காதே, இல்லை ஓன் வெஹிக்கிள்லேயே டிராவல் பண்ணிடலாமா, இல்லை யாருக்கிட்டையாவது வண்டி வாகனத்தை கேட்டு வாங்கலாமா, இப்போ யாருக்கிட்ட எதை கேட்கறது, கேட்டா கொடுப்பாங்களா, தப்பா நினைச்சுக்க மாட்டாங்களா, நம்மளை தப்பா நினைச்சுக்க கூடாதே, நம்ம இமேஜ் டேமேஜ் ஆயிடக்கூடாதே. சந்திரனோட இமேஜே லைட்டா டேமேஜ் ஆகுது சிம்மராசி நேயர்களே உங்க ராசியில. அப்ப சந்திரனே மறைகிறார், அப்ப உங்க இமேஜ் எல்லாம் கொஞ்சம் மறைஞ்சுதான் போகணும். உங்க இமேஜ் எல்லாம் கொஞ்சம் லைட்டா டேமேஜ் ஆகி விரிசல் விடும், பூசி மொழி வைக்கலாம். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அப்பா தன வரவு, வட்டி, வரி, வாய்தா, வாடகை தொகை, சீட்டுத்தொகை, வசூல் மன்னன், வசூல் சக்கரவர்த்தி, வசூலிஸ்ட் அப்படிங்கிற பேர்லாம் வந்துடும். ஆமாங்க, அப்புறம் டைப் அடிக்கிறவங்கள டைப்பிஸ்ட்டு, மோட்டர் ஓட்டுறவங்கள மோட்டரிஸ்ட்டு, ஸ்கூட்டர் ஓட்டுறவங்கள ஸ்கூட்டரிஸ்ட்டு. அப்ப நீங்க இன்னைக்கு வசூல் பண்ணி உங்க பணத்தை கேட்டு வாங்கும்பொழுது அப்ப நீங்க வசூலிஸ்ட்டு அப்படிங்கிறத தானே நான் சொல்லணும்.
குடுக்கல் வாங்கல்ல ஒரு சந்தோஷமான நிலை அப்படிங்கிறது கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். சின்ன சின்ன லாபங்கள், சின்ன சின்ன ஆதாயங்கள், எதிர்பார்க்காம சின்னதா வரக்கூடிய சந்தோஷங்கள் எல்லாம் பெரிய அளவுக்கு ஆனந்தம் தர வேண்டிய அமைப்பு. சார் சிறுசா வந்தாலும் ஆனந்தம் பெருசா இருக்குல்ல, அப்ப மனசு ரெண்டும் ரெக்க கட்டி பறக்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கைக்கும். ஆனா இந்த மனசு பாருங்க, ஒரு மீன் மார்க்கெட் மாதிரியே கியாமியா கியாமியா கியாமியானே இருக்கணும். மனசு சரியில்லைன்னா ஒண்ணு நம்ம சாமியார்கிட்ட பேசணும், இல்லை யாராவது ஒரு ஜோசியர்கிட்ட பேசணும். மனசு நல்லா இருந்ததுன்னா நம்ம அன்புக்குரிய உறவுகிட்ட பேசணும். ஆனா இவங்க ரெண்டு பேர்கிட்டயுமே பேசாம உங்களுக்கு நீங்களே பேசிக்கொள்ள வேண்டிய நிலைமை அப்படிங்கிறது வந்துடும். இந்த சண்டை போடுறேன், நான் குறை பேசிட்டே தான் இருப்பேன், யாரையும் பாராட்ட மாட்டேன், யாரையும் கைத்தட்டி என்கரேஜ் பண்ண மாட்டேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். ஒரு நல்ல விஷயத்தை பார்க்கிறப்ப எதிரியே எதிரியாகவே ஆகட்டும், துரோகியாகவே ஆகட்டும், நமக்கு பிடிக்காதவங்களா கூட இருக்கட்டும், பிரமாதமான ஒரு விஷயம் நமக்காக சொல்லும் போதோ, ஒரு ஒரு நல்ல அட்வைஸ் சொல்லும் போதோ, ஒரு நல்ல வழி சொல்லும் போதோ, அதுல ஒரு உண்மை இருக்கும் பொழுது, ஒரு அர்த்தம் இருக்கும் பொழுது அதை பாராட்ட கத்துக்கிட்டோம்னா அது நன்மை தரும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் I think கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். I think அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இருக்கும். அப்ப தேடல், அறிவு சார்ந்த தேடல், புத்தி கூர்மையான தேடல். சார் பசங்களோட நோட்டை காணோம், இந்த டைரியை காணோம், இந்த கேலண்டரை காணோம், இந்த ரெஜிஸ்டரை காணோம், ஏசி ரிமோட்டை காணோம், வண்டி சாவியை காணோம், ஃபோனை காணோம், ஃபோன் சார்ஜரை காணோம், இங்கே தானே வச்சேன் அப்படின்னு தலைவாணி கடியிலலாம் கரெக்டாக செக் பண்ணி பாருங்க. அதே மாதிரி அந்த பணத்தையோ அந்த டாலரையோ அந்த ரிசிப்டையோ எங்கே வச்சீங்க அப்படிங்கிறத பொறுமையாக தேடுங்க. இன்கேஸ் கிடைக்கல அப்படின்னா அரக்காசம்மா உனக்கு வெள்ளம் வாங்கி வைக்கிறேன், மறதிக்கு மாணிக்க விநாயகருங்கிற வார்த்தையை சொல்லுங்க, காணாமல் போன பொருள் உடனே கிடைக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேர்களை பொறுத்தவரை ஐயா இன்னைக்கு சொக்கா அயன் பண்ண முடியாதுதான், ட்ரெஸ்ஸு கொஞ்சம் டல் அடிக்கும் தான், அங்கங்கே இழுத்து விட்டு தான் கொஞ்சம் கவர் பண்ணிக்கணும். டல் அடிக்கும், இந்த சாயம் போன கலரு கொஞ்சம் கொஞ்சம் சுருங்கி இருக்கே பரவாயில்ல அப்படின்னு மனசு சுருங்காம இருந்தா போதும். நான் என்ன கிளைண்ட்டையா பார்க்க போறேன், நான் என்ன வெளியில விசேஷத்துக்காக போறேன், நான் என்ன ஃபங்க்ஷனுக்காக போறேன், நான் என்ன கேளிக்கை வாடிக்கை விருந்துக்காக போறேன், டீக்கா ட்ரெஸ் பண்ணிட்டு போகணுங்கிறது எல்லாம் இந்த ட்ரெஸ்ஸு போதும், எல்லாம் அவங்களுக்கு இது போதுமானது அப்படின்னு இந்த போதும் அப்படின்னு வஸ்திரத்துல சொல்ல வேண்டிய தருணங்கள் ரிஷிகராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆனாலும் உங்களுடைய மதிப்போ மரியாதையோ அந்தஸ்தோ கௌரவமோ எந்த விதத்திலையும் தட்டும் போகாது கெட்டும் போகாது அப்படிங்கிறத என்னால சொல்ல முடியும். அப்ப என்ன அர்த்தம்னா சொன்ன வார்த்தையை காப்பாத்திடுவீங்க, நடக்கிற விஷயத்துல ஓரளவுக்கு ஊர்ஜிதம் செய்து கொண்டு தப்பிச்சு வெளில வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். கழுவுற மீன்லையும் விருச்சிகராசி நேயர்களே நீங்க நழுவுற மீன். சார் என்ன சார் விருச்சிகராசிக்கு மீனை மீனத்தை பத்தி சொல்றீங்க, மீன் பத்தி சொல்றீங்க? இல்ல, இன்னைக்கு நழுவுற மீனா இருப்பீங்கிறத சொன்னேன். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சோதனை மேல் சோதனை அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. நல்ல சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல சந்திப்பு, உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம், ஒரு உதவியை செய்து ஆனந்தப்பட வேண்டிய தருணம். அதே மாதிரி திடீர் திடீர் உறவினுடைய வருகை, திக்குமுக்காட வேண்டிய தருணங்கள், கொஞ்சம் ஆஹ் தட்டுப்பாடு தட்டுப்பாடு என்ன பாடு, தட்டுப்பாடு அப்படிங்கிறது பஞ்சப்பாட்டா இருக்காது, ஆனா தட்டுப்பாடு அப்படிங்கிறது இருக்கும். கொஞ்சம் டிமாண்ட் அண்ட் சப்ளைல ஒரு சின்ன ஒரு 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 பிரேக் அப்படிங்கிறது இருக்கும். இதை எப்படி சரி செய்யலாம், இதை எப்படி சமன் செய்யலாம், ஆட்டை தூக்கி மாட்டை போட்டு, மாட்டை தூக்கி ஆட்டில் போட்டு, சார் தலை வலிக்குது சார், ஒற்றை தலைவலி, சைனஸ், அலர்ஜி, இதனுடைய பாதிப்பு அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். சார் பத்து தேதி கூட ஆகலை, சேலரி பத்தலை, கேலரியில உட்காந்து வேடிக்கை பார்க்க வேண்டியதாக தான் இருக்கு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சின்ன சின்ன லாபங்கள் அப்படிங்கிறது கை கட்டும். அப்போ டிசிஷன் மேக்கிங் பெரிய அளவுக்கு உங்களுக்காக இருக்கும். அதே மாதிரி பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணில ஆபரண சேர்க்கை, மாமன் மைத்துனன், இந்த மாமா குட்டி, அது என்ன குட்டியில மட்டும் நாலு ஒய் அப்படின்னு இந்த மாமன் மைத்துனன் உறவு எப்பேற்பட்ட உறவு, எவ்வளவு பக்கபலமா இருக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் இதெல்லாம் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். சின்ன சின்ன பிரயாணங்கள் சந்தோஷம் தரும். கிட்டத்துலதான் இந்த இவத்தண்டை தான் போனோன்னு வந்துடுறேன், வந்தோன்னே போயிடுறேன், அங்கேயே இருங்க ஒரு காமன் நேரம் வந்துடுறேன் அப்படின்னு ஒரு சின்ன வேலையை கேப்ல போய் இந்த கேப்ல கிடா வெட்டுறதுங்கிறது இன்னைக்கு மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் கேப்ல சில விஷயங்கள்லாம் செய்யறதுக்கு கத்துக்கிட்டாங்கன்னா அது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அது எப்படி இது எப்படிலாம் கேட்காதீங்க. நைஸா சில காரியங்கள்லாம் செஞ்சுட்டீங்கன்னா அது பெரிய அளவுக்கு நன்மை தரும். அதே மாதிரி காரியம் நடந்து முடிகிற வரைக்கும் யாருக்கிட்டையும் வாய் திறந்து பேசிவிடாதீங்க, சொல்லிவிடாதீங்க. அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரைக்கும் காப்பி அடிக்காம இருந்தா ரொம்ப நல்லது. காப்பி ஆத்துனா ரொம்ப நல்லது, ஆனா காப்பி அடிக்காம இருங்க. அடுத்தவங்களை பார்த்து நான் இதை செய்யறேன், அடுத்தவங்க அது வாங்கிட்டாங்களா நானும் இதை வாங்கிடுறேன், அடுத்தவங்க ஐபோன் வாங்கிட்டாங்களா நானும் வாங்கிக்கிறேன், அடுத்தவங்க அந்த எலக்ட்ரானிக் பொருள் வச்சிருக்காங்களா நானும் வாங்கிக்கிறேன். பேராசைப்படாமல் இருந்தால், அடுத்தவர்களை பார்த்து ஆசைப்படாமல் இருந்தால், அடுத்தவர்களை பார்த்து நானும் அதை செய்யணும், நானும் அதை பேசலாம், நானும் அதே மாதிரி விட்டடிக்கிறேன், நானும் அதே மாதிரி செய்யறேன் அப்படின்னா கண்டிப்பா பெரிய அளவுக்கு சறுக்கல் அப்படிங்கிறது இருக்கும். பண தடுமாற்றங்கள்ங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும், பற்றாக்குறை அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் சமாளித்து போக வேண்டிய தருணம். எதிரியோட பலம் அதிகரித்து காண்பதால் கும்பராசி நேயர்களே ஜம்முன்னுலாம் இருக்காதீங்க, கம்முன்னு இருந்துருங்க, உம்முன்னு இருந்துருங்க. யாருக்கிட்டையும் எந்த ரகசியத்தையும் வெளியில எல்லாம் சொல்லிவிடாதீங்க, மாட்டிப்பீங்க. அதே மாதிரி பேசும் வார்த்தைகளில் அதிக கவனம் கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்துல இருப்பவங்கெல்லாம் எதிர்த்து பேசாதீங்க. ஒரு பேஸ் வாய்ஸ்லேயே ரெக்வஸ்டா please, sorry, excuse me, thank you அப்படிங்கிறதோட நிறுத்திக்கங்க. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரை எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அப்போ சந்தோஷம், வீரம், விஜயம் இதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். நல்ல புண்ணிய காரியங்கள் நம்ம சமப்பட்டாலும் அடுத்தவங்களுக்கு நம்மளால முடிந்த கைங்கரியத்தையும் உதவியையும் கை தூக்கி விடணும் அப்படிங்கிற எண்ணம் பெரிய அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி வாங்கணும்னாலும் துணிஞ்சு வாங்கக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு, விற்கணும்னாலும் துணிஞ்சு அட போடா பத்து ரூபா வருது வரல பார்த்துக்கலாம் அப்படின்னு விற்கக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு கண்டிப்பா ஏதாவது ஒரு சமாச்சாரத்தை வாங்குறதுக்கோ இல்லை ஒன்று விற்கிறதுக்கோ துணிச்சலா எடுக்க வேண்டிய முடிவு அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி பொன்பொருள் சேர்க்கை அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். பிள்ளைகளால் ஆனந்தப்படுவதும், குழந்தைகள் விளையாடுறது, இந்த குழந்தைகள் யூனிஃபார்ம் போட்டு போற அழகே அழகு அப்படின்னு அந்த யூனிஃபார்ம்லாம் பார்த்து ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள் மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன் ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து மலைக்கோட்டை விநாயகரை உடன் அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் இருபத்தொன்பது ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.